Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote e shopping app, e commerce private limited, buymote. ஆ வரிசை இரண்டு வரி விடுகதைகள் பற்றி சில தகவல்கள், பகுதி 4. அரியாக்குடி பெரியாத்தா, அவள் கெட்டிக்காரி, பால் கொடுக்காமல் பிள்ளை வளர்ப்பாள். அவள் யார்? 3, 2, 1. கோழி. அரைக்கீரை சிறுபாத்தி, அழகு உண்டு மணமில்லை. அவன் யார்? 3, 2, 1. பச்சை குத்துதல். அரை ஜான் ராணி, அவளுக்குள்ளே ஆயிரம் முத்துக்கள். அவன் யார்? 3, 2, 1. வெண்டைக்காய். அரைப்படி அரிசி பொங்கி 1000 பேர் உண்டு மீதி இருக்கும். அவன் யார்? 3, 2, 1. சுண்ணாம்பு. அரை பணத்துக்கு பொண்டாட்டி கட்டி அடிக்க போனால் சிரிக்க வருகிறாள். அவள் யார்? 3, 2, 1. தேங்காய். அலறி அலறி கூப்பிடுவான், அசந்தால் அடங்கி விடுவான். அவன் யார்? 3, 2, 1. தொலைபேசி. அலை அலையாய் ஆடிவரும் கடல் அல்ல, நிலையாக இருக்காது நிலவும் அல்ல. அவன் யார்? 3, 2, 1. மேகம். அலைக்கடலும் சிறுகடலும் பெருக வரும், அலைகள் எல்லாம் தத்தளிக்கும். அவன் யார்? 3, 2, 1. உலையில் கொதிக்கும் சோறும் அகப்பையும். அவரோ பெரியவர், அவர் இல்லையோ சிறிது, அவர் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் கோணல். அவன் யார்? 3, 2, 1. புளிய மரம். அவள் ஒரு பாடகி, ஆனால் அவள் பெண் அல்ல. அவன் யார்? 3, 2, 1. குயில். அவிழ்த்துவிட்ட மாடு தொர தொரன்னு கழியுது. அவன் யார்? 3, 2, 1. நெற்குதிர். அவிழ்த்து விட்ட மாடு படுத்து விட்டது. அவன் யார்? 3, 2, 1. கயிறு. அழகு அழகாய் பூ பூக்கும், அம்மாடி என்று காய் காய்க்கும். அவன் யார்? 3, 2, 1. நெருஞ்சி.
அழுத்தி அழுத்தி மிதித்தால் அலறி துடித்து ஓடும் அவன் யார்? 3, 2, 1. மிதிவண்டி, சைக்கிள். அறைகளோ 600, அத்தனையும் ஒரே அளவு, அவன் யார்? 3, 2, 1. தேன்கூடு. அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும் அவன் யார்? 3, 2, 1. கோலம். அன்றாடம் தீப்பிடிக்கும் அந்த மாளிகையிலே அறுசுவை விருந்து தயாராகிறது, அவன் யார்? 3, 2, 1. அடுப்பு. அனலிலே பிறப்பாள் ஆகாயத்திலே பறப்பாள், அவன் யார்? 3, 2, 1. புகை. அனைவருக்கும் அடங்காது ஆதவனுக்கு அடங்கும், அவன் யார்? 3, 2, 1. குளிர். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் BuyMote E-Commerce Private Limited. நன்றி, வணக்கம். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel.